கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வைஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். இப்படி ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறதா? It is a responsibility to control our spirit. நாம் இந்த ஆவி என்று சொல்வதை நம்ம சாதாரணமாக இருக்கிற சொல்லால சொல்றதா இருந்தா, நம்முடைய உணர்வெழுச்சிகளை, நம் உணர்வுகளை, நம் உணர்ச்சி தூண்டலை இப்படி நம்ம நினச்சிக்கலாம், சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். இப்போ தன் ஆவியை அடக்காத மனுஷன், இப்படி தன் ஆவியை தன் ஆவி எப்படி எழும்புகிறதோ, என்னவெல்லாம் செய்ய அது துடிக்கிறதோ அந்த மாதிரின்னு எடுத்துக்குவோமே. அப்போது அதுக்கு ஒரு அடக்குதல் தேவைப்படுகிறது. என்னவா இருக்கும்? என்ன சொல்ல வராரு? முக்கியமாக நாம் இதை இப்படி சொல்கிறதா இருந்தால், செல்ஃப் கண்ட்ரோல், தன் சுயத்தை அடக்குதல். இந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் அடக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு என்னெல்லாம் இருக்குது? நீதிமொழிகள் பதினொன்று பன்னெண்டு பாருங்க. மதிகெட்டவன் பிறனை அவமதிக்கிறான், புத்திமானோ தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். தன் வாயினாலே மனிதன் பேசணும். வாய் இருந்தால் நம்ம பேசணும் கண்டிப்பாக. பேச்சு என்பது நமக்கான உரிமை, நமக்கான ஒரு தன்மை, நமக்கான ஒரு வழி, நம்ம கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம்னு கூட சொல்லலாம். ஆனால் புத்திமான் புத்திமான் அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுவார்? அவர் நல்லதை தேர்ந்தெடுப்பார். அதனால தான் அவர் புத்திமான். கெட்டதை தேர்ந்தெடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பகுத்தறிவு இருக்கிறது, அப்போ அவருக்கு ஞானம் இருக்கிறது. அப்போ அந்த புத்திமான் என்ன செய்வாராம்? தன் நாவை தேவைப்படும் பொழுதெல்லாம் அடக்கிக் கொள்வார். பன்னிரெண்டு இருபத்தி மூன்று, விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான், மூடருடைய இருதயமோ மதியீனத்தை பிரசித்திப்படுத்தும். தன் அறிவை அடக்கி வைத்தல் அப்படின்னு சொன்னா, மிகப்பெரிய அறிவாளியாகவே எல்லா இடங்களிலும் ஒருவன் தன்னை காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பெரியோர் இருக்கும் சபையிலே தன்னை அறிவாளியாக காண்பிக்கணும்னு அவசியம் அல்ல. அங்கே இருக்கிற நல்ல விஷயங்களை அவங்க சொல்றதை கேட்டு அமைதியாக தாழ்மையாக இருக்கலாம். அங்கே ஒரு அநீதி நடக்குமானால் அப்பொழுது நாம் அந்த இடத்துல நாம் அறிவுபூர்வமான விஷயத்தை பேசலாம். இவருக்கு ஒரே நோக்கம் தன்னை அறிவாளியாக காட்டணும்னு மட்டும்தான் அப்படின்னு இருந்தால் அது தப்பாக போயிடும். அதனால் விவேகமுள்ள மனுஷன் விவேகமுள்ள மனுஷன் என்ன பண்ணுவான்னா, இது விளைவு என்ன ஆகும், இது எப்படி போய் முடியும் அப்படின்னு முன்கூட்டியே சிந்திக்கிறவன் தான் விவேகி. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? கவனமாக தன் அறிவை அடக்கி வைப்பான். இவங்களுக்கு முன்னால் நம்ம அறிவாளியை காட்டணும்னு அவசியம்லாம் கிடையாது.
இருபத்தி ஒன்பது பதினொன்று, மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துவது, உள்ளத்தில் எதுவுமே வச்சுக்க மாட்டேன், எல்லாத்தையும் கொட்டிடுவேன், யாராக இருந்தாலும் நான் ஓப்பனாக பேசிடுவேன் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்க தங்கள் உள்ளத்தில் சிலவற்றை அடக்கி வைக்க வேண்டுமாமே. தன் நாவை அடக்க வேண்டும், தன் அறிவை அடக்க வேண்டும், தன் உள்ளத்தில் உள்ளதையும் சிலவற்றை அடக்க வேண்டும். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து சொல்றதா இருந்தா ஒருவன் தன் ஆவியை அடக்க வேண்டும், அந்த சுயத்தை அடக்க வேண்டும். இதான் இங்கே சொல்லப்படுகிற ஞானம். நாம் எப்படிப்பட்டவர்கள்? இதில் நாம் எந்த இடத்துல தவறு செய்து விடுகிறோம் அல்லது அஜாக்கிரதையாக இருந்து விடுகிறோம்? ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். பின்பு அவன் தன் முகத்தை கழுவி வெளியே வந்து தன்னை அடக்கி கொண்டு போஜனம் வையுங்கள் என்றான். இந்த மாதிரியான எமோஷனை அடக்கிறதுன்றது நமக்கு கூட தெரிஞ்ச விஷயந்தான். சில நேரம் அதை செஞ்சிருப்போம், சில நேரம் தவறி இருப்போம். உணர்ச்சி வசப்பட்டவர்களாக நாம் பேசிடுவோம். அப்போ நாம் ஆக்சுவலாக பேசாமல் இருந்திருக்கணும். நம் உணர்ச்சி தூண்டலால் அப்பொழுது நாம் அந்த இடத்துல அமைதியாக இருந்திருக்கணும். ஆனால் நாம் அமைதியாக இருந்திருக்க மாட்டோம். பிறகு நாம் நஷ்டத்தினாலே ஒரு கஷ்டம் நெருக்கடி வரும்பொழுது, ஐயோ நம்ம அப்படி பண்ணிருக்கக்கூடாது, எமோஷ்னலாக பண்ணிட்டோம், அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அடங்கி இருந்திருக்கணும், நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல சட்டிலாக நடந்திருக்கணும். பிறகுதான் விளைவு மோசமான பிறகு தான் நம்ம அதுக்கெல்லாம் ஞாபகம் வரும். அப்போது ஒரு விவேகியாக இருந்தால் முன்கூட்டியே நாம் நம்முடைய ஆவியை அடக்கி வைத்து நடக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியணும். இங்கே யோசேப்பு சகோதரர்களை யார் என்று தெரிந்து கொண்டார். அவங்களுக்கு தெரியல. இவர் அதனால் பார்த்து பாசத்தில் அப்படியே பரவசத்தோடு இருக்கிறார், அழுகிறார், உடைகிறார். ஆனால் அந்த இடத்துல அவங்ககிட்ட அதை காமிச்சிக்கூடாது. நம்ம கூட வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை கண்டை நடந்துக்கினே இருக்கும். திடீர்னு யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்க உள்ளே வரும்பொழுது நம்ம அதை அப்படியே அடக்கிடுவோம். நம்ம எமோஷனை எல்லாம் அடக்கிடுவோம். அவங்க வந்த உடனே அழகாக புன்முறுவலோடு வரவேற்று அவர்களை அழகாக பேசி அவங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஆரம்பிப்போம். நாற்பத்தி ஐந்து ஆதியாகமம் முதல் வசனம். அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. அடுத்த கட்டமாக தன்னை வெளிப்படுத்தும்படியாக அவருக்கு ஒரு நிர்பந்தம் வந்துவிட்டது. அவரால் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அடக்க முடியலன்னு வச்சுக்கோமே. நம்ம கூட சொல்லுவோம் சில நேரத்தில், என்னால் கொஞ்ச நேரம் வரைக்கும் தான் அடக்கிட்டு இருக்க முடிஞ்சுது, அதுக்கப்புறமா என் எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் பேசிட்டேன், நான் அப்புறம் உண்மையை சொல்லிட்டேன், நான் எவ்வளோ நேரம் தான் பொறுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த விஷயத்தில் ஒருவன் தன்னுடைய சுயத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிற அந்த கண்ட்ரோல் அவருக்கு தேவைப்படுது. பாருங்க, இருபத்தி எட்டு நம்ம படிச்சோம் இல்லையா? தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடுந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான்.
அப்போ தன் ஆவியை அடக்குதல் என்பது ரொம்ப அவசியம். இல்லைன்னா இந்த உதாரணம் சொல்கிறத நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். மதில் இடிந்து போன பாழான பட்டணம் அப்படின்னா அதில் திருடர்கள் உள்ளே போவாங்க, நாய் நரியெல்லாம் உள்ளே போகும். ஏன்னா மதில் கிடையாது. மதில் இல்லாத ஒரு இடத்துக்குள்ளே யார் வேணாலும் ட்ரெஸ்பாசர்ஸ் இல்லையா, மீறி போகிறவர்கள் யாரும் அங்கே அவங்களுக்கு கண்ட்ரோலு கிடையாது இல்லையா, போயின்னே இருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? தன் ஆவியை அடக்காதவன் உலகத்திலிருந்து பலர் அவனுக்குள்ளே வந்து நுழைவார்கள், அவனுக்குள்ளே பல விஷயங்களை கொண்டு வந்து போடுவார்கள். எப்படி சொல்கிறேன்னே, ஒரு மதில் இல்லாத பாழடைந்த ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அக்கம் பக்கமாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த வீட்டுக்கிட்ட குப்பை போடுறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. ஏன்னா யாருமே இல்லை, காம்பவுண்ட் கிடையாது, அங்கே பாதுகாக்க ஆள் கிடையாது. அது மதிலிருந்த ஒரு பாழான ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஈஸியாக அவங்க வீட்டிலேருந்தே நேராக அந்த வீட்டை நோக்கி குப்பையை தூக்கி போட்டுருவாங்க. அதை கொஞ்சம் காலத்தில் ஒரு குப்பை கிடங்காக மாற்றிடுவாங்க. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, அதுக்கான ஒரு காம்பவுண்ட் கிடையாது. அது மாதிரி நம்முடைய இருதயமானது நம் ஆவியை அடக்கி ஒரு மதில் அமைத்து கொண்டு நாம் வாழாவிட்டால் யார் வேணாலும் வந்து நமக்குள்ள அந்த குப்பையை போட்டுருவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் சமீபத்தில் தான், நீங்கள் குப்பை தொட்டியாக இருக்க போகிறீர்களா, பூந்தொட்டியாக இருக்க போகிறீர்களா? நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதா? அப்போ இந்த மதிலிடிந்த பாழான பட்டணம் அப்படின்றது பழமொழி போல அந்த காலத்தில் பயன்பட்டிருக்கு. ஏன் அப்படி பயன்பட்டிருக்குன்னு சொன்னால், பழைய காலங்களிலே ஒரு பட்டணம் என்று அதை மக்கள் ஆக்கிரமித்து வாழ்வார்களானால் அதுக்கு எப்பொழுதுமே ஒரு வேலி வச்சுக்குவாங்க, எப்பொழுதுமே ஒரு கோட்டை கட்டுவாங்க, ஒரு காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்கான கதவு வைப்பாங்க. அப்படி ஒரு பழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு படை இதெல்லாம் நிறைய வச்சுக்க முடியாது இருந்தால் கூட இந்த ஒரு காம்பவுண்ட் வால் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மதில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயரமான கோட்டை மதில் மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாழிட்டு கொள்ளலாம். அது மேலே நின்று யாராவது வராங்களா, எதிரி வராங்களான்னு கூட பார்த்துக்கலாம். நீங்கள் வேதத்தில் பல இடங்கள் அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லாவிட்டால் எதிரிகள் அழகாக உள்ள நுழைஞ்சிருவாங்க. ஒருவன் தன் ஆவியை அடக்கும் வகை அறியாதிருப்பானானால் சாத்தான் அவனுக்குள்ள ரொம்ப சுலபமாக வந்துடுவான். சாத்தான் அவனை தன் வழியில கொண்டு போயிடுவான், தன் இடமாக அவன் மாற்றிக்குவான். ஏன்னா இதுக்கு தான் வந்து பாதுகாப்பு இல்லை இல்லையா? இந்த இடத்துல ஒரு சுய கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னால் எவைகள் வேண்டுமானாலும் நமக்குள்ளே வந்துடும், அவைகள் நம்மை ஆட்டி படைக்க ஆரம்பிக்கும். இந்திய தலைமுறை பிள்ளைகள் அப்படி தான் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். அவர்கள் ஆவிக்குரியவர்களாக இல்லை, உலகத்தின் ஒழுக்கம் உள்ளவர்களாக இல்லை, அவர்கள் பொறுப்புள்ளவர்களாக தங்கள் கடமையை செய்வதாக இல்லை. இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் தங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும் முடியாமல், அவர்கள் ஆரோக்கியமான மனதில்லாமல், ஆரோக்கியமான பேச்சில்லாமல், ஆரோக்கியமான உபதேசத்திலே நடவாமல் கிறிஸ்தவ பிள்ளைகள் இப்படி இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அவங்களுக்குள்ள என்ன இல்லைன்னா அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை.
இந்த மொபைல் ஃபோன் வழியாக மொத்த உலகத்தையும் பார்க்குறாங்க, அதில் அதிக அசுத்தங்களை பார்க்குறாங்க. அதனாலே அவர்கள் மிக மோசமானவர்களாக மாறுறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள், ஒரு பதினைந்து பதினாறு வயது பெண் பிள்ளையை எட்டாம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற பதிமூன்று பதினான்கு வயது ஆண் பிள்ளைகள் நான்கு பேர் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில். நியூஸை பார்த்துட்டு மனம் உடைந்து போனது. இந்த வயதில் இப்படிப்பட்ட அசுத்தமான ஒரு விஷயத்தை அவங்க பார்க்கவோ கேட்கவோ பேசவோ கூடாதவர்கள் செய்யும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அது மதிலிடிந்த பாழான ஒரு பட்டணம் போல அவர்கள் இருதயம் இருந்திருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த இடத்துல மதிலிடிந்த பாழான பட்டணம் போல ஒருவன் தன் ஆவியை அடக்க முடியாமல் இருப்பானானால் இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ரொம்ப சின்ன அளவில் வந்தால் கூட இவனை வீழ்த்திடலாம். அதனால் இன்னைக்கு பிள்ளைகள் மிக சின்ன சின்ன விஷயங்களை தவறுகிறார்கள், உண்மையற்றவர்களாக இருக்கிறாங்க. தன் தாய் தகப்பனை முதல்ல மீறி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை விட்டு அந்த குடும்ப ஒட்டுறவில் இல்லாமல் வெளியில் நடக்கிறாங்க. வெளி உலகத்திலே உள்ளவர்களையெல்லாம் தாய் தகப்பனை விட மேலாக நினைக்கிறாங்க. அவர்கள் சொற்களை மதித்து அதில் மகிழ்ந்து நடக்கிறாங்க. இது எல்லாமே ஒருவன் சுய கட்டுப்பாடு இல்லாதவனாக போகிறான் என்பதற்கான அடையாளம். அவன் என்ன ஆவான்? அவன் ஒரு பாழான பட்டணம், குப்பை கிடங்கு போல மாறிவிடுவான். அப்போ நாம இந்த சோதனைகளெல்லாம் சுற்றி இருக்கிறத ஆவியானவர் சொல்வதனால எந்த அளவுக்கு நாம அந்த காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்கு ஒரு கதவு வச்சு அதுக்கு பூட்டு போட்டு கவனமாக இருக்கணுமா இல்லையா? நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். பார்த்தீங்களா? அந்த அர்த்தம் தான் இதுக்குள்ளேயே இருக்கிறது. எல்லா காவலோடும் நீ உன்னை காத்துக்கொள், உன் சுயத்தை காத்துக்கொள், அதுதான் உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏன்னா அங்கிருந்து தான் வாழ்க்கை புறப்படுகிறது. அப்ப நாம இந்த ஆவியை அடக்கி கொள்ளுதல் என்கிற செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு என்பதை வைத்திருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பாழான ஒரு வீடு மாதிரி எல்லாருமே அங்கே குப்பையை கொட்டிடுவாங்க. கடைசியில் அது ஒரு குப்பை தொட்டியாக முழுசாக தெரியும். ஏற்கனவே அங்கே என்ன இருந்ததுன்னே தெரியாமல் போயிடும். அதனால்தான் கிறிஸ்துக்குள்ளே அழகாக வளரும் நல்ல பிள்ளைகள் ஞானஸ்தானம் பெறுகிறார்கள். அப்போ ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, சரியாக நடக்கிறாங்க. அதுக்கு பிறகு சாத்தான் அவர்களை ரொம்ப சோதிக்கிறான் பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா அவங்க கிறிஸ்தவ பிள்ளைகளாகவே தெரியறதில்லை, கிறிஸ்தவ நடக்கை தெரியறதில்லை, அவர்கள் உலகத்தில் நேர்த்தியான பிள்ளைகளாக தெரியறதில்லை, நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக தெரியறதில்லை. இப்படி தான் அவர்கள் தோற்றமளிக்கிறாங்க. இன்றைக்கு பெரியோர்களும் இதில் விதிவிலக்கல்ல.
உண்மையற்றவர்களாக, ஒரு பாழான பட்டணத்துக்குள்ளே எல்லா குப்பையும் இருக்கிற மாதிரி, எல்லா எதிரியும் ரொம்ப சுலபமாக அதில் ஏறி மிதிக்கிற மாதிரி. எரிகோ மதில் விழுந்த பிறகு அதில் எல்லாரும் ஏறி உள்ளே போய் கொள்ளையடிச்சாங்களே, அப்படி மதில் இடிந்து விழுந்து விட்ட ஒரு பட்டணம் போல நாம் இருக்கிறோமா? நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இல்லையா? நான் இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்லாம் நமக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாதா? என் உடலுக்கு ஆரோக்கியம் செய்வேன், எடுத்துக்கொள்வேன், ஆரோக்கியமற்றது வேண்டாம், அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லையா? இதெல்லாம் நான் கண்களால் பார்ப்பேன், இதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது, அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லையா? இதெல்லாம் நான் காதுல கேட்பேன், கேட்க மாட்டேன், அங்க ஒரு கட்டுப்பாடு இல்லையா? இவர்கள் மோசமானவர்களாக இருக்கிறார்கள், இந்த இந்த நட்பு வேண்டாம், அந்த கட்டுப்பாடு இல்லையா? ஆவிக்குரிய விதத்தில் தேவபக்தியாக நடப்பதற்கான இந்த உறவு, இந்த சகோதர சிநேகம் வேணும், சபை அதுக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய முயற்சி, தேவ பக்தி எனக்கு வேணும், இந்த கட்டுப்பாடு நமக்கு இல்லையா? மிகுந்த பாரத்தோடு இந்த வசனங்களை உங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்த்தப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் இது உங்களுக்காக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. அப்போஸ்தலனாகிய பவுலோட ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிக்கையை நான் படிக்கிறேன், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அந்த செல்ஃப் கண்ட்ரோல் தெரியுதா? என் சரீரத்தை, என் மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இது இன்னைக்கு பத்துல ஒன்பது பேருக்கு இல்லை, நூத்துல தொண்ணூத்தொன்பது பேருக்கு இல்லை. யோசிச்சு பாருங்களேன். சிந்திப்போம், ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, அற்புதமான இந்த எச்சரிக்கையின் ஆலோசனைக்காக ஸ்தோத்திரப்பா. எங்களை நேசிக்கிறதுனாலே நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று இதை எவ்வளோ காலத்துக்கு முன்னே ஞான வார்த்தையாக எழுதியிருக்கிறீரே, அதை இப்பொழுது நாங்கள் எடுத்து வாசிக்க கற்றுக்கொள்ள நீர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மீது, எங்கள் பிள்ளைகள் மீது கிருபையாயிரும். கெட்டு போகாமலும் வெட்கப்பட்டு போகாமலும், ஏதோ ஒரு குப்பை கிடங்கு போல மாறாமலும், அழகான நேர்த்தியான சித்திரம் தீர்க்கப்பட்ட அழகான ஒரு அரண்மனை போல, அரண்மனையின் தூணை போல இருக்கும்படி எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இதோ உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. இப்படி வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.